ஹாய், நம்ம பொதுவாக எப்போல்லாம் போய் ஒரு டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணுவோம்? பல்வலி, ஈர் வீக்கம், ஈரில் ரத்த கசிவு, இது மாதிரி டைமில் தான் நம்ம போய் டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணுவோமா? பட் ஒரு டென்டிஸ்ட்டை கரெக்டான டைமில் எப்போ போய் விசிட் பண்ணணும் தெரிஞ்சுக்கணுமா? Okay, I am Doctor Vignesh Balaji and orthodontist. நம்ம ஒரு டென்டிஸ்ட்டை எப்போ விசிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல பிரச்சனை இருக்கோ இல்லையோ, நம்ம வருஷம் ஒரு வாட்டி எப்படி போய் நம்ம ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம டென்டல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்து ப்ரஷ் பண்ணும்போது உங்கள் பற்குழி இடையில கலர் சேஞ்ச் இருக்குது, இல்லை உங்கள் பற்களுக்கு இடையில ஒரு காரை படிஞ்சிருக்கு அப்படின்னா அதையும் கவனிக்கணும். பேட் பிரெத், வாய் துர்நாற்றம் இருந்தாலோ இல்லை நான்வெஜ் ஃபைபர் ஃபுட் சாப்பிடும்போது உங்கள் பற்களுக்கு இடையில உங்கள் உணவு மாட்டியிருந்தா, ஹாட்டாக கோல்டாக குடிக்கும்போது இல்லை ஸ்வீட் சாப்பிடும்போது உங்கள் டூத்தில் சென்சிட்டிவிட்டி நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா, இது மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளமாக இருக்கும்போதே நீங்கள் போய் ஒரு டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அந்த ப்ராப்ளமே பெருசான வாட்டி போய் டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணீங்கன்னா டென்டிஸ்ட் நல்லது. இப்போ நீங்கள் எப்போ போய் விசிட் பண்ணணும்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். Thank you, keep smiling.